அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rise and Shine channel. நம்ம போன வீடியோவில் மனநிலையின் சக்தினா என்ன, மனநிலை எப்படி நம்ம வாழ்க்கையை மாற்றுது அப்படின்னு பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் மனநிலையை மாற்றுவதற்கான படிகள் என்னென்னு பார்ப்போம். நம்ம ஒரு காரை டிரைவ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த காரோட கண்ட்ரோல் நம்ம கையில் இருக்கணும். அப்போ தான் நம்ம போய் சேர வேண்டிய இடத்த கரெக்டாக அடைவோம். அதே மாதிரி தான் நீங்கள் ஒரு இலக்கை அடையணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் மனநிலையை மாற்றணும். உங்கள் மனநிலை கரெக்டாக இருந்தால் தான் நீங்கள் அந்த இலக்கை ஈஸியாக அடைய முடியும். இந்த மனநிலையை மாற்றுவதற்கான படிகள் என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒன், என்னால் அதை செய்ய முடியாது, எனக்கு வராது அப்படின்னு சொ சொல்கிறத விட்டுட்டு என்னால் இது முடியும், நான் முயற்சி செய்கிறேன் அப்படின்றத நீங்கள் சொல்லி பார்க்கணும். Second one, accept your challenges. உங்களுடைய சேலஞ்சஸை நீங்கள் அக்செப்ட் பண்ணணும். நீங்கள் பயந்துகிட்டே உங்களோட சேலஞ்சஸை அக்செப்ட் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் அந்த விஷயத்தை ஆரம்பிக்கவே மாட்டீங்க. எப்போவுமே தோல்வியை கண்டு துவண்டு போகாமல், தோல்வியை கண்டு பயப்படாமல் நம்ம தோல்வியிலேருந்து அதற்கான அனுபவங்களை எடுத்துக்கணும். மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அசோசியேட்டட். நீங்கள் யார் கூட இருக்கீங்க, யார் கூட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, எந்த இடத்துல இருக்கீங்க அப்படின்றத பார்க்கணும். நீங்கள் பாசிட்டிவான பீப்புளோட இருக்கீங்களா, நெகட்டிவான பீப்புளோட இருக்கீங்களா அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போ சொல்லுவாங்க இல்லையா, உன் நண்பன் யார் என்று சொல்லு, நீ யார் என்று நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம எந்த மக்களோட பழகுறோமோ அவங்களுடைய கேரக்டர் நம்மளுக்கே அறியாமல் நமக்கு வந்துடும். ஸோ நம்ம எப்போவுமே ஒரு பாசிட்டிவான பீப்புளோட பழகணும். நம்ம உற்சாகப்படுத்துகிற, ஊக்கப்படுத்துகிற மக்களோட நம்ம இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் நம்ம வாழ்க்கையில் சில லட்சியங்களை அடைய முடியும். நெக்ஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா செல்ஃப் டெவலப்மெண்ட். உங்களுக்கான சில விஷயத்த நீங்கள் செய்யணும். எக்ஸாம்பிளுக்கு யோகா, வாக்கிங், ஜாக்கிங் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்யணும். அப்படி செய்யும்போது தான் நீங்கள் ஒவ்வொரு விஷயமா நீங்கள் வாழ்க்கையில் இம்ப்ரூவ் ஆவீங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஒரு நல்ல விஷயத்தை செய்கிறீங்க அப்படின்னா நாளடைவில் அது உங்கள் வாழ்க்கையை அதிகமாக உயர்த்தும். Next book reading. Book ரீடிங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லா புக்குமே இருக்குது. அந்த புக்கை நம்ம படித்தோம்னா நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும். நம்ம எப்படி நம்ம மாற்றிக்கிறது, நம்ம மனநிலையை மாற்றுறது எப்படி, லா ஆஃப் அட்ராக்ஷன், இந்த மாதிரி நிறைய புக்ஸ் இருக்குது. இந்த புக்ஸ் எல்லாம் நம்ம படித்தோம்னா நம்மளே நம்ம மனநிலையை மாற்ற முடியும். இப்போ எக்ஸாமுக்கு சீக்ரெட்டாக இருக்கட்டும், பவர் ஆஃப் சப்கான்சியஸ் மைண்டு, இது மாதிரி உள்ள புக்கை நீங்கள் படிக்கணும். Next one concentration. எப்போவுமே கான்சன்ட்ரேஷன்றது நம்ம ஒரு வேலையை செய்யணும். மல்டி டாஸ்க்காக பண்ணிகிட்டே இருந்தோம்னா நமக்கு கான்சன்ட்ரேஷன் பவர் இருக்காது. இப்போ டிவி பார்த்துட்டே சாப்பிட்றது, இல்லை சாங் கேட்டுகிட்டே எழுதுறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிகிட்டே இருந்தோம்னா நமக்கு ஒரு விஷயத்தில் கான்சன்ட்ரேஷன் இருக்காது. எப்போவுமே ஒரு விஷயத்தில் கான்சன்ட்ரேஷனோட இருக்கணும். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா விஷுவலைசேஷன், காட்சிப்படுத்துதல். உங்களுடைய இலக்கு என்னன்னு பாருங்கள். அந்த இலக்கை நீங்கள் அடைஞ்ச மாதிரியே நீங்கள் காட்சிப்படுத்தி பார்க்கணும். டெய்லியும் ஒரு five minutes early morning and நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் காட்சிப்படுத்தி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கூடிய சீக்கிரமே அந்த விஷயத்தை அடைஞ்சிருவீங்க. உங்கள் மனநிலையை அதை நோக்கியே செயல்பட ஆரம்பிக்கும். ஸோ விஷுவலைசேஷன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். நெக்ஸ்ட்டு விசுவலைசேஷன் முடிச்சதுக்கப்புறம் நான் திறமையானவன், என்னால் என்னுடைய இலக்கை ஈஸியாக அடைய முடியும், எனக்கு அதற்கான மனநிலை இருக்குது, நான் வெற்றியாளன் அப்படின்னு நம்ம பாசிட்டிவான அஃபர்மேஷன்ஸும் சொல்லணும். அப்படி சொல்லும்போது தான் நம்ம பாசிட்டிவ் மைண்டோடு இருப்போம். நம்ம அந்த பாசிட்டிவான விஷயங்களை அப்சர்வ் பண்ணுவோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.